om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, யாருக்கும் தெரியாம இப்போ நான் சொல்ல போற ஒரு முக்கியமான விஷயத்த கண்ணை மூடி கவனமாக கேட்டீனா இது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இப்போது உன் அப்பன் murugan உன்கிட்ட பேச வந்திருக்கேன். வாழ்க்கையில எவ்வளவு தடையும் தடங்கல்களும் வந்தாலும் அதை தாண்டி உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நிச்சயம் கொடுப்பேன். நீ போகும் பாதையில உனக்கு வழித்துணையாக நான் வந்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்க போறேன். நீ எப்போதும் எதை இழந்தும் வருத்தப்படாதே. உன் கூடவே இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் மன காயங்களையும் வலிகளையும் போக்கி உனக்குள் கலந்து உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கி தருவேன். நீ எப்போதும் என் அருளால் ஜெயிக்க பிறந்த பிள்ளை. அதனால புது ஆற்றலோட வாழ்க்கையில புத்துணர்ச்சியோட நீ ஜெயிக்க தயாராகு. நீ போகும் பாதையில் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கு எதிராக இருக்கும் சக்திகளையும் மனிதர்களையும் தகர்த்தெறிந்து உனக்கான நல்லதை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்குறேன். என் அருளால நிச்சயமா நீ ஜெயிப்ப, நிச்சயமா நீ சாதிப்ப என் செல்வமே. உன் வாழ்க்கையை மலரச் செய்து உனக்கான மன மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காகவே இப்போது இந்த murugan உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் மனசு சோர்ந்து போயிருக்கலாம், இப்போது உன் மனசுல கவலைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா நாட்களும் இப்படியே இருந்துராதுன்றதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. சொர்க்கமோ நரகமோ கஷ்டமோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருந்து உனக்கான கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி உனக்கான சொர்க்கமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கும் சிக்கல்களையும் சுமைகளையும் தகர்த்தெறிந்து உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீயாகவே உன்னை சில நேரம் குறையாக நினைத்து கொள்கிறாய். எந்த விதத்திலும் நீ குறைவான பிள்ளை கிடையாது. உன் மனசுல இப்போ நீ எதை யோசிச்சு கஷ்டப்பட்டு கவலைப்படுகிறாயோ அது அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து ஒட்டு மொத்தமாக உன்னை வெற்றியாளனாக நான் மாற்றி காட்டுறேன். ஒவ்வொரு நாளும் நீ எந்த விஷயம் நடக்கணும்னு நினச்சி முயற்சி செய்கிறாயோ அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். இனிமே உனக்கு துணையாக இருந்து உன் மதிப்பை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றிகளும் கிடைக்கச் செய்வேன். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சோதனை, இவ்வளவு பிரச்சனை நீ வருத்தப்பட்டாயல்லவா? இப்போது நான் சொல்றதை கேளு. எல்லாவற்றையும் தாங்கும் தைரியமான மனசு கொண்ட பிள்ளையாகவே நீ இருக்கிறாய். அடுத்தவங்களால முடியாத விஷயத்த உன்னால செய்ய முடியுன்ற திறமையும் உனக்குள்ள இருக்கு.
எல்லாவற்றையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய சக்தியும் திறமையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை நான் எந்த விதத்திலும் கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்கு வாழ்க்கைனா என்னங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இது எல்லாவற்றையும் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளேன் செல்வமே. இப்போ உனக்கு தாமதமாகும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நடத்தி தர்றேன். நீ எதிர்பார்க்கிற சில நிகழ்வுகள் தாமதமானாலும் கூட அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் உருவாக்குவேன். கூடிய சீக்கிரம் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போகுது. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நான் உருவாக்கி தருவேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே எல்லா வகையிலும் உனக்கான நல்லது நடக்கும். உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan சொல்றதை கேளு. நீ எந்த அளவுக்கு அழுது மனம் நொந்து போய் வருத்தத்துல இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எவ்வளவு உற்சாகமா சந்தோஷமா வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சு துள்ளி திரிந்து வாழ்ந்த நீ இப்போ எந்த அளவு அடங்கி போய் இருக்கன்றும் எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்குள்ள நீ யோசிப்பதையும் பேசுவதையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேனேன் செல்வமே. நீ என்கிட்ட சொன்ன கோரிக்கைகளையும் யாரிடமும் சொல்லாம மனசுக்குள்ளேயே மறைச்சு வச்சிருக்க ஆசைகளையும் இந்த murugan பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால கண்டிப்பா உன்னை ஒருபோதும் தோத்து போக விட மாட்டேன். இந்த உலகத்துல நீயும் ஆயிரத்துல லட்சத்துல கோடியில ஒருத்தன் நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த கோடியில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதன் அல்ல நீ. கோடியில் ஒருவனாக வாழ்க்கையை தேடி வெற்றி பெற முயற்சி செய்யும் என் செல்ல பிள்ளை. உன் முயற்சிக்கும் நீ படுற கஷ்டத்துக்கும் இந்த murugan எப்போதும் துணையா இருப்பேன். உன் வாழ்க்கை பயணத்தில் என் கைகள் எப்போதும் உன்னை ஆசீர்வதிக்கும். நடந்து போயிட்டு இருக்க இந்த பாதையில நீ தடுமாறுனாலும் நான் உன்னை தூக்கி பிடிச்சு நிறுத்துவேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமா தரப்போறேன். நீ இனிமே பெரிய பெரிய விஷயங்களை நினைச்சு யோசிக்காதே. சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் கவலைப்படாதே. என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகு. நேற்றைய நாளை விட இன்றைய நாள் நிச்சயம் உனக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல முன்னேற்றமான நாளாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒவ்வொரு நாள் செய்த சின்ன சின்ன முயற்சிகளுக்கும் சேர்த்து இப்போ மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை தரப்போறேன். உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் ஒன்றாக சேர்ந்து உனக்கான வெற்றியை உருவாக்கப் போகுது என் செல்வமே. நீ எத்தனை தடவை கீழே விழுந்தியோ அத்தனை தடவையும் நான் தான் உன்னை எழுப்பி நிப்பாட்டினேன். அப்படி இருக்கும்போது இப்போது மட்டும் நீ கீழே விழுந்து துவண்டு சோர்ந்து போக விட்டுட மாட்டேன். தோல்வி வந்துச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை. தோல்வி வரும்போதுதான் இன்னும் நீ கடுமையாக முயற்சி செஞ்சு வலிமையான ஆளாக மாறி வாழ்க்கையை ஜெயிக்கணும் என் செல்வமே.
உன் மனதில் இருக்கும் காயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். நீ அனுபவிச்ச கஷ்டமும் துன்பமும் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் அதை தாண்டி உன்னை குணமாக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன் மன காயத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்குள் இருக்கும் மருந்தாக, உன் மனக்காயங்களுக்கு மருந்தாக நான் இருக்கும்போது, உன் வெற்றிக்கான வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக நான் இருக்கும்போது நீ நம்பிக்கையோட இரு. உன்னுடைய புத்திசாலித்தனம் நிச்சயம் உன்னை ஜெயிக்க வைக்கும். நீ எப்போதும் மன அமைதியோட உன் உள்ளம் சொல்லுகிற விஷயங்களை சரியா கேளு. நான் தானே உன் உள்ளத்தில் இருந்து உனக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோடு நீ என்னை பிரார்த்தனை செய்தாலே எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். நீ எடுக்கிற எல்லா முடிவுகளிலும் நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றிக்கான பாதையை காட்ட போறேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். நீ காத்துக்கிட்டு இருக்க விஷயங்களையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்களையும் ஒன்னா சந்தோஷமா உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ போகும் பாதையில மெல்லிய தென்றல் காற்றாக நான் வந்து உன்னை சந்தோஷமாய் வருடி கொடுப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வருவதை நீ உணர்வாய். இந்த murugan எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எவ்வளவு தூரம் முன்னாடி போனாலும் நான் உனக்கு பின்னாலேயே உன்னை நோக்கி வந்துக்கிட்டு தான் இருப்பேன். மனம் திறந்து நீ சொல்ல வருவதை என்கிட்ட சொன்னீனா உனக்கு துணையாக நான் இருந்து வெற்றியை கொடுப்பேன். எப்போதும் உன் மூச்சை மெதுவாக விடு. உன் தோளில் இருக்கும் சுமையை எல்லாம் என் மேலே இறக்கி வச்சிரு. உன் இதயத்துக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு வெற்றியை கொடுப்பதற்கு இந்த murugan இருக்கிறேன் என் செல்வமே. உன் பயத்தை நீக்கி கவலைகளை போக்கி நிம்மதியோடும் மனநிறைவோடும் நீ வாழும்படி நான் செய்கிறேன். நீ எங்கே போனாலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் வீடு, மனசு, வாழ்க்கை என எல்லாவற்றிலும் அமைதி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். உன் எதிர்காலம் சிறப்பாக வெற்றியுடையதாக அமைவதற்கு என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். என் அருளால் நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழ்க்கையை வாழ தயாராகு. கண்டிப்பாக நீ முன்னேறுவ, ஜெயிச்சு சாதிப்ப. நீ நல்லபடியாக வாழ்றதுக்கு இந்த murugan அருள் எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்வமே. இனி ஒவ்வொரு நாளும் நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. உன் மனசு முழுக்க நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருந்தாலே உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாவற்றையும் நீ நினைச்சது போல வெற்றிகரமாக முடிச்சு காட்டுவேன். வாழ்க்கைனா பயம் வருவது இயல்புதான். எவ்வளவுதான் தைரியமாக நீ இருந்தாலும் சில விஷயங்கள்ல சில நேரங்கள்ல மனசு உன்னை கலங்கடிக்கும், பயமுறுத்தும்.
ஆனால் அதுக்காக நீ உன்னை பலவீனமான ஆளாக நினச்சிட வேணாம். உன்கிட்ட எந்த குறையும் பலவீனமும் இல்லாத அளவுக்கு உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாற்றி காட்டுறேன். எந்த விஷயத்தை நினச்சி நீ பயப்பட்டாலும் உடனே உனக்காக ஓடி வந்து நான் உன் பக்கத்தில் நிற்பேன். உன் தோளில் கை வச்சு உனக்கு ஆதரவு கொடுத்து உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போக போகுது. இத்தனை நாளா நீ சந்தித்த கஷ்டங்களும் உன்னுடைய பிரச்சனைகளும் ஒருபோதும் உனக்கு அனுபவத்தையும் வெற்றியையும் கொடுக்காம போகாது. நீ எதை நினச்சி மனசு நொந்து போயிருக்கியோ அந்த விஷயங்கள் தான் இப்போது உனக்கான வெற்றியாக மாறப்போகுது. உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்தையும் பிரச்சனையையும் நீ புத்திசாலித்தனமாக சமாளித்தாயல்லவா? நீ எவ்வளவு அறிவாளித்தனமான புத்திசாலி பிள்ளைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன் துன்பத்தை போக்கி இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்க தயாராயிட்டேன். எந்த கஷ்டமும் உன்னை உடைக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ ஜெயிக்க தயாராகு. நீ என் மேலே எத்தனையோ முறை கோவப்பட்டிருக்க, வருத்தப்பட்டிருக்க. ஏன் முருகா எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன்னு மனம் வருத்தத்தோட கனத்த குரலில் கண்ணீர் ததும்ப கேட்டாயல்லவா? நான் அதுக்கு பதில் சொல்லாமல் இருந்திருந்தாலும் நீ சொன்னதை கேட்காம இல்லை. நீ சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு முறை நீ அழுகும் போதும், ஒவ்வொரு முறை நீ சரியாக நிம்மதியாக தூங்காமல் படுத்து கிடந்து உருளும் போதும் நான் உனக்காக சிறப்பான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதற்குரிய பலனைத்தான் இப்போது நீ அனுபவிக்க போற. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாயார நீயே எனக்கு நன்றி சொல்லும்படி உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். இப்போது நீ உன் வாழ்க்கையை நினச்சி ஏன் இப்படி இருக்குன்னு வருத்தப்படுகிறாய் அல்லவா? இது எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்காக நிறைய நல்ல பாதைகளை நான் காட்டுறேன். வாழ்க்கையில நல்ல விஷயம் வரும்போது ஒரே நாளில் இரவிலேயே அது வந்துடாது. பல நாட்களாக கொஞ்சம் கொஞ்சமாக உன் வழியை சுத்தப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை தான் நடத்தி கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் அதை நீ கண்களால் கண்டு மனம் மகிழப் போகிறாய். உன் முகமெல்லாம் மலர்ந்து மனசெல்லாம் குளிர்ந்து சந்தோஷப்படும் அளவுக்கு உனக்கான நல்லதை கூடிய சீக்கிரம் நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. இந்த உலகம் எப்போதுமே உன்னை சரியாக புரிஞ்சுக்கும்னு சொல்ல முடியாது. உன்னுடைய மதிப்புங்கிறது உன் மனசுக்குள்ளதான் இருக்கே தவிர வெளி உலகத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னை உண்மையாக மதிக்கக்கூடிய ஒரே குரல் உன் மனதின் குரல் தான். அதனால தான் உன்னை உண்மையாக மதிச்சுக்கிட்டு உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட மனசுக்குள்ளே இருந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். யார் உன்னை மதிக்கலைனாலும், யார் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும், யார் உன்னை தப்பாக பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் நீ ஒருபோதும் அதை நினச்சி வருத்தப்படாத.
உன் நெஞ்சில் இருக்கும் வலியை அகற்றி உன் வேதனையை போக்கி உன் கஷ்டத்தை நீக்கி எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்குறேன். எந்த விஷயத்தை நீ கைவிடணும்னு நினைக்கிறியோ, எந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்படுறியோ அதை அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். இதெல்லாம் என்னால் முடியாது, அதெல்லாம் எனக்கு சரி வராது நீ ஒருபோதும் நினைக்காதே. எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தகுதியும் திறமையும் கொண்ட என் பிள்ளையாகவே நீ இருக்கிறாய்.